Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நிச்சயமா இல்லைம்மா, நிச்சயமா இல்லை. இல்லைம்மா, மக்கள் ஆதரவுங்கிறது நிச்சயமா இப்போதைக்கு அதிமுகக்கு இல்லை. எடப்பாடி ஒவ்வொரு நடவடிக்கையும் அப்படித்தான். ஸ்டாலினை பொறுத்தவரை ஓரளவு நல்லபடியாக ஆட்சியை கொண்டு போறாரு. அவர் எல்லா மக்கள் ஒரு கொள்கைகளுக்கு பூரா ஒரு காலத்தில் ஒத்துழைச்சாரு பிஜேபியோட. அதனால இப்போ வந்து பிஜேபியோட கூட சேர்ந்துக்கிட்டு நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ஒரு போலித்தான். அதில் எதுவும் நடக்க போறது இல்லை, அவ்வளோதான். இல்லை, அவர் நிச்சயமா இப்போ பழனிசாமி தான், பழனிசாமி பன்னீர்செல்வம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்களுடைய பதவி ஆசை தான். ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சியை அழிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இனிமேல் அதை காப்பாற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும், அதான் உண்மை. ஆ
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? சும்மா ஏமாத்து வேலை தான் அது. பிஜேபி கூட கூட்டணி வச்சாவே முடிஞ்சு போச்சு கதை. தமிழ்நாட்டுக்கு வந்து பிஜேபி முடிஞ்சு போச்சு, கூட்டணி வச்சா முடிஞ்சு போச்சு கதை. அது வேலைக்கு ஆகாது. தலைமை சரியில்லை, அப்புறம் எப்படி நான் இப்போ என்ன பேசுறது? நான் ஒன்றுமே கிடையாது. அது அது வேஸ்ட். அது புரியுதுங்களா? வேஸ்ட் அது.
அப்படியெல்லாம் இல்லைம்மா, ஏதோ அவர் சொல்கிறாரு. அது இன்னும் நாள் இருக்கு, பத்து மாதம், அதுக்குள்ளே எவ்வளவோ மாறும். அவர் ஏதோ சொல்லிட்டு போகிறாரு, அதெல்லாம் நடக்காது, அப்படியெல்லாம் வராது. பிஜேபியில் இருக்கிறனால முஸ்லீம் கிறிஸ்டியன் ஓட்டு சுத்தமாக வராது. நூற்றுல ரெண்டு ஓட்டு கூட வராது.
அது எப்பவுமே எப்பவுமே ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் அதை ஏற்றுக்க முடியாது அதை. ஏன்னா மக்களை வஞ்சிக்கிற பாஜக தான் அது.
மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, மகளிருக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, பசங்களுக்கு சத்துணவு போட்டிருக்காங்க, காலை உணவு போட்டிருக்காங்க, எல்லாத்துக்கும் நல்லா பண்ணியிருக்காரு. பொதுமக்களுக்கு நல்லா இருக்குது, போக்குவரத்து நல்லா இருக்குது, மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காங்க, இப்போ லேடிஸ்க்கு இப்போ ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருவாங்க. அவங்களுக்கு வந்து தலைமை பொறுப்பை மாறி மாறி வராங்க, யாருன்னு ஒன்றும் சொல்லிக்க முடியல. அதனால தான்.
சேர்றதெல்லாம் இனிமேல் வாய்ப்பே இல்லைம்மா. அதுவுமே சேர்ந்தாலுமே சரியாக வராது. இனிமேல் தொண்டர்கள்ட்ட ஒரு அதிருப்தி வந்துருச்சு. அதிமுகவுடைய பலமே தொண்டர்கள் தான். அந்த தொண்டர்கள்லாம் இப்போ ரொம்ப அதிருப்தியில் போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சிடுவாங்க, அவ்வளோதான். இல்லை, நம்பிக்கைங்கிறதெல்லாம் அவருக்கு சும்மா பத்திரிகைகள் பூரா கார்பரேட்டுகளையும் ஒரு சில ஜாதி ஆதிக்கமுடைய கட்சிகளையும் இருக்குது. அவங்க பூரா சப்போர்ட் பண்ணுறாங்க. அது ஒரு போலித்தனமான பிம்பம், உண்மை கிடையாது. அதுதான்.
அவர் நிற்கிற தொகுதியில் ஒரு ஆள் வர மாட்டாங்க, அது வாய்ப்பே இல்லை. இப்போ மக்களை ஏற்றுக்காதுங்க. இப்போ ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கிறாங்க. ஒரு வேளை ரெண்டு பேரும் ஒன்றா ஓபிஎஸும் எடப்பாடி சின்னம்மாள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். செங்கோட்டையன் தனியாக இருக்கிறாரு, அவ்வளோ விரோதத்தில் இருக்காங்க. அவங்க எப்படி வெற்றி பெறுவாங்க? வெற்றி பெற முடியாது. திமுக தான் வரும். நல்லா நல்ல ஒற்றை அவன் பிரிவு தான், ஒற்றுமை கிடையாது. ஒற்றுமை இருந்தால் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதே மாதிரி அவன் தனித்தனினா கண்டிப்பாக அவர் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. அது திருப்பி எதிர்கட்சி தலைவராக ஆக முடியாது.
ஏதோ அவர் சொல்கிறாரு ஓட்டுக்காக, அதுக்காக எல்லா ஜனங்களும் அப்படி சொல்லிடுவாங்க.
அதுக்கு பெர்சன்டேஜ் உள்ள ஓட்டு மட்டும் வரும். அதில் கொஞ்சம் பேர் போடவே மாட்டாங்க. பிஜேபி அலைன்ஸ் பிடிக்காது. அதெல்லாம் வடநாட்டில் வர இங்கே இங்கே எடுக்காதுமா, ஏற்றுக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல தலைவரும் இல்லை, நல்ல ஒரு இது கிடையாது. இவங்களுக்காவது முத தலைவருங்க இருந்தாங்க ஸ்டேட்டுக்கு, அவங்களுக்கு யாரும் கிடையாது.
ஏன் பிடிக்கலன்னா மதவாத கட்சி, மதவாத கட்சி முஸ்லீமை பிடிக்காது, முஸ்லீம் வந்து பிடிக்காது, கிறிஸ்டினை பிடிக்காது. அவங்க இந்து மட்டும்தான் இருக்கணும் அப்படின்வாங்க. அப்படிங்கிறப்ப எப்படி பிடிக்கும்? இது வந்து ஏமாத்து வேலை தான். அது ஏமாத்து வேலை தான். அவர் பொழைக்கணும், அவர் பொழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பண்ணிட்டுருக்காரு. ஆனால் பிஜேபி கூட்டணி வச்சா கூட வந்துட மாட்டார் அவர். சான்ஸே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? இது என்ன சொல்கிறீங்களா? டிஎம்கே தான் வரும், டிஎம்கே தான் வரும்.
நிச்சயமா அவர் போடுற நாடகம் தான் அது. பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு அவரை காப்பாற்றிக்கிறதுக்கு போடுறாங்க ஒவ்வொருத்தரும். அதனால அது சாத்தியப்படாது. இல்லை, அதிமுக நடவடிக்கை கொஞ்சம் காலமாக அப்படித்தனமாக போயிடுச்சு. அதான் உண்மை. அதிமுகவே கொஞ்சம் ஒரு சரியான நிலையில் தன்னுடைய பாதையிலேருந்து விலகி போயிடுச்சு. ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு எல்லாருக்கும், ஒரு அதிமுக மேல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. அதிமுக தன்னுடைய பாதையை விட்டு இப்போ தடமாறி போயிடுச்சு. அதனால இனிமேல் வர வாய்ப்பு இல்லை. இல்லை, பாஜகவுடைய நிலைமையே அப்படித்தனமா இருக்குது. இந்த முருகன் மாநாடுன்னு போடுறாங்க. உண்மையான பக்தியில போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. முழுக்க முழுக்க அரசியலுக்காகத்தானே பயன்படுத்துறாங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே. அமலாக்கத்துறையிலேருந்து வருமான வரித்துறையிலேருந்து ஒவ்வொரு அடுத்தவங்களை மிரட்டுறதுக்காகவும் ஒவ்வொரு விஷயங்களும் அரசியலுக்காகவே பார்க்குறாங்க. மக்களை பிரிக்கி பார்க்குறாங்க, மத ரீதியாக மொழி ரீதியாக பிரிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. இதுவரையும் அவங்க என்ன நன்மை செஞ்சுருக்காங்க? ஒன்றும் கிடையாது. அதனால ஒரு நல்ல அரசியல் தெரிஞ்சவங்க உங்களுக்கு பாஜக மேல நிச்சயமாக நம்பிக்கை வராது. அதான் உண்மை.
ஆ இருக்கலாம், கண்டிப்பாக தோல்வி சந்திக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக யாரை விரும்புறது? அம்மா இருக்கும்போது கூட எப்போவுமே பாஜக கூட்டணி இருக்காருன்னு சொன்னாங்க அம்மா. இப்போ இவர் எடப்பாடி சூழ்நிலைக்காக தான் போயிருக்காரு. தெரியல, அவர் சூழ்நிலைக்கு பண்றாரு. கண்டிப்பா கன்ஃபார்மா. இப்போ இப்போ ஓபிஎஸ் முதல்வராக இருந்தார், அந்த பதவியை பிடுங்கி தான் இவருக்காட்ட கொடுத்தாங்க. அவர் மக்களால் தேர்ந்தெடுத்த முதல்வர் கிடையாது. இப்போ எதிர்கட்சியாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால வந்து அவர் இவங்கெல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் ஒரு நாள் வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இல்லைன்னா எதிர் இந்த ட்ரிப்பு எதிர்கட்சி தலைவராக கூட கன்ஃபார்ம் ஆக முடியாது.
நீங்கள் எங்கேயா நிச்சயமாக திமுக கூட்டணி தான் வரும். இல்லை, இதுவரையும் திமுக கூட்டணியில் குறை சொல்ல பெரிய அளவில் குறை சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இது இல்லை. ஒரு சில சின்ன சின்ன குறைகள் வேணால் இருக்கலாம். ஓரளவு நல்லா நிர்வாகம் பண்ணுறாங்க. எதிர்கட்சிகளுடைய நடவடிக்கை பூரா எது எதுவுமே சரியில்லை. அதனால திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். இல்லை, எல்லாமே பயனுள்ளது தான். அப்படின்னு பார்க்கும்போது சாதாரணமாக குடு குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறது, இலவச ப மகளிர் மகளிர் விடிய பயணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில கொள்கைகள்ல கரெக்டாக இருக்காங்க. இடஒதுக்கீடு, சாதாரண பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிறத இல்லை, அதெல்லாம் வலுவாக இருக்காங்க. இவங்க மாதிரி ப ப நிறைய வேஷம் போடலை, நேரத்துக்கு ஒரு கொள்கை எடுக்கல, அதனால கரெக்டாக இருக்காங்க. அதாங்க.
திமுக வந்து அவங்க ஒற்றுமையாக இருக்காங்க, அவங்க கூட்டணி ஒற்றுமையாக இருக்குது.
இல்லை, அதிமுக நடவடிக்கை கொஞ்சம் காலமாக அப்படித்தனமாக போயிடுச்சு. அதான் உண்மை. அதிமுகவே கொஞ்சம் ஒரு சரியான நிலையில் தன்னுடைய பாதையிலேருந்து விலகி போயிடுச்சு. ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு எல்லாருக்கும், ஒரு அதிமுக மேல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. அதிமுக தன்னுடைய பாதையை விட்டு எப்போ தடமாறி போயிடுச்சு. அதனால இனிமேல் வர வாய்ப்பு இல்லை.
இப்போ பா-
இல்லை, பாஜகவுடைய நிலைமையே அப்படித்தானே இருக்குது. இந்த முருகன் மாநாடுன்னு போடுறாங்க. உண்மையான பக்தியில் போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. முழுக்க முழுக்க அரசியலுக்காகத்தானே பயன்படுத்துகிறாங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே. அமலாக்கத்துறையிலேருந்து வருமான வரித்துறையிலேருந்து ஒவ்வொரு அடுத்தவங்களை மிரட்டுறதுக்காகவும் ஒவ்வொரு விஷயங்களும் அரசியலுக்காகவே பார்க்குறாங்க. மக்களை பிரிக்கி பார்க்குறாங்க. மத ரீதியாக மொழி ரீதியாக பிரிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. இதுவரை அவங்க என்ன நன்மை செஞ்சுருக்காங்க? ஒன்றும் கிடையாது. அதனால ஒரு நல்ல அரசியல் தெரிஞ்சவங்க உங்களுக்கு பாஜக மேல நிச்சயமாக நம்பிக்கை வராது. அதான் உண்மை.
ஏற்றுக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல தலைவரும் இல்லை, நல்ல ஒரு இது கிடையாது. இவங்களுக்காவது முத தலைவருங்க இருந்தாங்க ஸ்டேட்டுக்கு, அவங்களுக்கு யாரும் கிடையாது.
ஏன் பிடிக்கலன்னா மதவாத கட்சி, மதவாத கட்சி முஸ்லீமை பிடிக்காது, முஸ்லீமை வந்து பிடிக்காது, கிறிஸ்டினை பிடிக்காது. அவங்க இந்து மட்டும்தான் இருக்கணும் அப்படின்வாங்க. அப்படிங்கிறப்ப எப்படி பிடிக்கும்? இது வந்து ஏமாத்து வேலை தான். அது ஏமாத்து வேலை தான். அவர் பொழைக்கணும், அவர் பொழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் பிஜேபி கூட்டணி வச்சா கூட வந்துட மாட்டார் அவர். சான்ஸே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? இது என்ன சொல்கிறீங்களா? டிஎம்கே தான் வரும், டிஎம்கே தான் வரும்.